டேய் ராமசாமி, ஒழுங்கா வேலை பாடுறா.
ஏன் என்ன தெரியும் மூட்டு போட.
ஏண்டா செயினை துப்பறிச்சு கிரீஸ் பண்ண தெரியாதே?
ஓனரை மரியாதை இல்லாம சொல்றீங்க.
ஏ பர்த்தா, அந்த கிரீஸ் எடுத்து விடா.
முதலாளி கை ரெண்டு பிஸி ஆகுது, இந்தாங்க பூச்சிங்க.
டேய் தீபக், மூஞ்சி கழுவு தண்ணி எடுத்து விடா.
தோ வரேன் முதலாளி.
கிரீதுடா மூஞ்சில. ஓ டேய், அது பெட்ரோல்ரா, அதை ஊத்தி
என்னடா எரியுது?
ஐயோ சாரி முதலாளி, அவசரத்தில் தண்ணி நினச்சி பெட்ரோல் எடுத்துட்டோம் முதலாளி.
கழுவுறிய. போச்சுடா, ஓனர் நாசி ஆயிட்டாருடா.
போடா கூதுற.
போச்சுடா போச்சுடா, அப்படியே தீக்குச்சியை பத்த வச்சு போடுங்கடா,
உன்ன
ஐயோ முதலாளி.
கொளுத்தி. டேய் மாமா பாவம்டா.
ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா.
ஏ கை கொடுங்கடா,
Hi bro.
Hi bro.
என்ன தூக்குங்கடா.
ஐயோ ஐயோ,
ஐயோ முதலாளி
முதலாளி
முதலாளி முதலாளி அஜித் மாதிரி ஆடுங்க முதலாளி.
முதலாளி முதலாளி விஜய் மாதிரி ஆடுங்க முதலாளி.
அஜித் மாதிரி ஆடு, விஜய் மாதிரி ஆடு. என்ன அஜித் மாதிரி ஆடுதுன்னா அவுத்து போட்டு ஆடுற. மேகம் கருக்குது பாட்டு வேற அவங்களுக்குலாம். மேகங்க இருக்குது, மின்னல் வர போகுது.
ஆ நிறுத்தாத நிறுத்த நிறுத்தாத.
என்ன நீ என்ன பண்ற?
ஒண்ணுக்கு போற தனியா தெரியுமா இல்லையா?
ஏன் கூத்துற?
ஒண்ணுக்கு போயிட்டு இருக்காப்ல, ஒண்ணுக்கு ஒண்ணுக்கு போயிட்டு இருக்கையா.